வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வீழ்ச்சியில் ஒரே நாளில் காணப்படவில்லை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லலும் இன்று மதிய நிலவரத்திலையும் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கடுமையான சரிவுக்கான காரணம் என்னங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 179 ரூபாய் 90 பைசாவும் ஒரு கிலோ 1,79,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 நாட்களில் மட்டும் நம்மளுக்கு கிலோவுக்கு 3100 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில் காணப்படுது. நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. மீண்டும் பார்த்தீங்கன்னா திடீர்னு $109க்கு மேலே ஒரு அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதன் தாக்கம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக சரிவுகளை ஏற்படுத்த போகுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக சிறப்பாக இருக்கவில்லை. ஏற்கனவே பயங்கர வீழ்ச்சியில் தான் காணப்படுது. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 12,806 ஆகும். சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,02,448 ரூபாவாக காணப்படுற விலையில அரை பவுனோட விலை 51,224 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். கடந்த 1.5 நாட்களில் மட்டும் 1408 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து வீழ்ச்சி அடையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 1,02,000லேருந்து நம்மளுக்கு 98,000 99,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்க வேலையில் 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,739 ரூபாய் அப்படிங்கிற சரிவுலையும், சவரன் விலையை பொறுத்தவரை டக்குன்னு நம்மளுக்கு 93,912 காணப்படுது. 95,000ல இருந்தது டக்குன்னு 93,000 வந்திருக்க வேலையில் அரை பவுன் 46,956 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது கடந்த 1.5 நாட்களில் மட்டும் 1288 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 93,000லேருந்து 90,000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு.